தரிசு நிலங்களில் சிப்காட் அமைக்க நடவடிக்கை எடுக்க வேண்டும் என நெல்லை கலெக்டரிடம் இரண்டு கிராம மக்கள் மனு கொடுத்தனர். நாங்குநேரி வட்டம் ஆறு பங்கு நாட்டார் அமைப்பு துர்க்கைலிங்கம் மற்றும் இந்து மகாசபா மாநில துணைத் தலைவர் கேப்டன் கணேசன் ஆகியோர் தலைமையில் அமைப்புகள் சார்பில் கலெக்டர் அலுவலகத்தில் அளிக்கப்பட்ட மனுவில் கூறியிருப்பதாவது: நாங்குநேரி அருகே உள்ள மருக்கால்குறிச்சி ஸ்ரீ வரமங்கைபுரம் கிராமங்கள் பகுதியில் சிப்காட் தொழில் பூங்கா அமைப்பதற்காக தமிழக அரசு சார்பில் நில எடுப்பு அலுவலர் மூலம் அறிவிக்கை செய்யப்பட்டுள்ளது. இதில் வானமாமலை பெருமாள் கோவில் மடத்திற்கு சொந்தமான விளைநிலங்கள் வருகின்றன. ஏற்கனவே இந்த நிலத்தை குத்தகை முறையில் பயிர் செய்து வருகிறோம். தொழிற்சாலைக்காக நிலம் எடுத்தால் விவசாயிகள் கடும் பாதிப்படைவார்கள். எனவே மருக்கால்குறிச்சி ஸ்ரீ வரமங்கைபுரம் பகுதியில் தகுதியான தரிசு நிலங்கள் உள்ளது. எனவே அந்த தரிசு நிலங்களில் சிப்காட் வளாகத்தை அமைக்க நடவடிக்கை எடுக்க வேண்டும். இவ்வாறு அந்த மனுவில் கூறப்பட்டுள்ளது. மனு கொடுத்த பின்பு துர்க்கைலிங்கம் மற்றும் கேப்டன் கணேசன் செய்தியாளர்களிடம் கூறியதாவது.
விவசாய நிலங்களை கையாளப்படுத்துவதை நிறுத்த வேண்டும். இல்லை என்று சொன்னால் நாங்கள் ஆறு அந்த பகுதியினுடைய மக்களை பெருமளவில் திரட்டி மிகப்பெரிய போராட்டங்களை முன்னெடுப்போம். வருகின்ற ரெண்டாயிரத்தி இருபத்தாறு இது நம்ம அரசு முன் இந்த திராவிட முன்னேற்ற கழக அரசு முன்னெடுக்கும்னு சொன்னால் நாங்கள் தேர்தலை புறக்கணிக்கிறத தவிர எங்களுக்கு வேறு வழி இல்லை. இது தொடர்ந்து இந்த அரசு எங்களை வஞ்சிக்கின்றது. ஏற்கனவே எங்கள் ஆயிரத்தி பிரச்சனை, நீங்கள் அங்கே எங்களுக்கு எந்த தொழிலும் இங்கே கிடையாதுங்கிறது உண்மை. அதுக்காக தொழில் இல்லாத நாங்கள் விவசாயத்தை ஆடு மாடை நம்பி தான் இருக்கிறோம். இப்போ மருகால்குறிச்சி பஞ்சாயத்துன்னு சொல்லிட்டு ஃபோர் வேக்கு இடது பக்கம் இருக்கிறது தான் எங்கள் ஊர் கிராமம். அந்த பக்கம் பார்த்தீங்கன்னா ரயில்வே கிராசிங் வந்துடும். ரயில்வே கிராசிங் அங்கே எங்களுக்கு விவசாய இடங்கள் கிடையாது, பூரா காடு. இப்போ எங்களுக்கு இப்போ விவசாய நிலம்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா ஃபோர் வே தாண்டி எங்களுக்கு வலது பக்கம் இருந்து போகும்போது வலது பக்கம் இருக்கிறது தான் கிட்டத்தட்ட ஒரு ஆய ரெண்டாயிரத்தி ஏக்கர் எங்களுடைய விவசாய நிலம். அந்த பகுதியினுடைய எங்கள் அது மருகால்குறிச்சி சேர்ந்த மக்கள் அதில் முழுக்க கோயில் நிலங்களை நாங்கள் குத்தகைக்கு எடுத்து அதில் ஒரு ஏக்கரு கிட்டத்தட்ட அஞ்சு லட்ச ரூபா பத்து ரூபா செலவழித்து மரங்களை பத்து வருஷமாக வளர்த்து இன்றைக்கி வந்து அதை நீங்கள் வெட்டி எடுத்துகிட்டு போகணும்னு சொன்னால் நாங்கள் எப்படி ஏற்றுக்கிட்டு நீங்கள் அந்த ரெண்டாயிரத்தி இரநூறு ஏற்கனவே ஹைடெக் நீங்கள் ஹைடெக் பார்க் எடுத்த இடம் ரெண்டாயிரத்தி இரநூறு ஏக்கர் சில்லற சும்மா தான் கிடக்கு. நீங்கள் அதை பயன்படுத்துங்க. அதில் நீங்கள் வாங்கி கவர்மெண்ட்டே வந்து வாங்கி கலைஞர் அடிக்கல் நாட்டி அதை வாங்கி இன்னொரு கம்பெனிக்கு நாங்கள் விற்றுட்டோம், நாங்கள் அடமானம் வச்சுட்டோம்ங்க. அப்போ இதை எவன்ட்ட அடமானம் வைக்கிறதுக்கு நீங்கள் திட்டம் போட்டு இதை பண்ணிக்கிட்டு இருக்கீங்க. உங்களுடைய சுயநலத்துக்காக உங்களுடைய சுயநலத்துக்காக அந்த பகுதி மக்களை நீங்கள் வங்கி வஞ்சிக்க முயற்சிக்கிறீங்க. ஏற்கனவே அங்கே தொடர்ந்து இந்த திராவிட கட்சிகளை வந்து கூட்டணி கட்சிகளை கொடுத்துட்டாங்க. அங்கே உள்ள சட்டமன்றம் இருக்குன்னு அந்த பகுதியில் என்ன நடக்குன்னே பாதி தெரிய மாட்டேங்குது. நாங்கள் அதிலேயே வந்து பெரிய லெவலில் துன்புறுத்தப்பட்டு இருக்கிறோம். நாங்களே எங்களுக்கு பஸ் வசதி கிடையாது. மாவட்ட தலைமை மருத்துவமனை எங்களை தாரம்னு சொல்லிட்டு கடைசியில் பக்கத்து இதுக்கு மாற்றி விட்டாங்க. இப்படி எண்ணற்ற இதில் வந்து எங்களை வஞ்சிக்கப்பட்டு இந்த அரசு வருது. இது மாவட்ட ஆட்சித்தலைவர் நாங்கள் கவனத்துக்கு இன்றைக்கி கொண்டு வந்திருக்கிறோம். இதை இவங்க முன்னெடுத்து உடனடியாக அதை நிறுத்தலைன்னு சொன்னால் மிகப்பெரிய அளவில் நாங்கள் வந்து போராட்டங்களை முன்னெடுப்போம். இது ஆறுபங்கு நாட்டாரனுடைய முடிவு. இது ஆறு ஊரையும் கிட்ட கிட்டத்தட்ட ஆயிரக்கணக்கான பேரை கூட்டி கூடிய விரைவில் வந்து நாங்கள் முற்றுகை போராட்டங்களை அறிவிக்க வேண்டிய அளவுக்கு எங்களை தள்ளப்பட வேண்டாம். அரசு ஒருவேளை இந்த பகுதியில் பெரிய ஃபேக்ட்ரி இப்போ நிறைய இவங்க வந்து வலுவாக இருக்காங்கன்னு நினைக்கிறேன். அதெல்லாம் கிடையாது. அடிப்படையான பெருமாள் கோயிலுடைய சொத்தை பூரா இவங்க ஆக்கிரம் திருப்பி கேட்டால் ஒரு பெரிய அந்த கோயில் நிர்வாகம் வந்து எங்களுக்கு தனிச்சையான நிர்வாகம், அரசுக்கு சம்மந்தமில்லாத நிர்வாகம். அந்த நிர்வாகத்தோடு எங்களுடைய கோயிலில் நாங்கள் குத்தகைக்கு எடுத்து பண்ணுறதை இந்த அரசு தடுக்கும்னு சொன்னால் இது மிகப்பெரிய விளைவுகளை அரசுக்கு ஏற்படுத்தும் என்பதை உங்களுடைய பத்திரிகையின் வாயிலாக நான் தெரியப்படுத்துகிறேன்.
எந்த விதமான போராட்டம் நடக்கும்?
அடுத்த கட்ட போராட்டம் நாங்கள் மேக்சிமம் இன்னும் கலை தாசில்தார் ஆஃபீஸ் முற்றுகை ஒரு சில நாட்கள் வைக்கலாம்னு சொல்லி வச்சுருக்கிறோம். ஏன்னா தா இதனுடைய சில அரசியல்வாதிகள் தொடர்ந்து இதை எங்களை வஞ்சிக்கணும், அவங்களுடைய சில இவங்க கலந்தாய்வு கூட்டம்னு சொல்லிட்டு ஒரு ரெஸ்டாரண்ட்டில் கூப்பிட்டு ஒரு இப்போ இருபத்தஞ்சி பேரை கூப்பிட்டு இவங்க எழுதி வாங்கிட்டு ஒவ்வொரு சம்மதிச்சா சொல்கிறாங்க. அது தவறான கண்ணோட்டம். தாசில்தார் நாங்கள் முற்றுகை இட்டு எங்களுடைய மனுக்களை அடுத்த இந்த வாரம் கடைசிக்குள்ள நாங்கள் கொடுக்க முயற்சி பண்ணுவோம். கொடுத்துட்டு அடுத்த கட்ட போராட்டங்களை நாங்கள் ஆயிரக்கணக்கான பேரை கூப்பிட்டு நாங்கள் எந்த அளவுக்கு இந்த இடத்துல வந்து நாங்கள் இந்த பரந்தூர் சென்னையில் பரந்தூர் விமான நிலையத்துக்கு எடுத்தாங்க, இந்த மக்கள் போராடி விடலையா? இதனுடைய உண்மைத்தன்மை என்னன்னு தெரியாமல் ஆட்சியில் இருக்கவங்க ஒன்றுமே தெரியலை. இங்கே இருக்க கலெக்டர் அதிகாரிகள் சொல்கிறத கேட்டுக்கிட்டு அப்படியே எடுத்தோம் கவுத்தோம்னு இவங்க முடிவு எடுக்கிறாங்க. எங்களை அந்த ஊரில் இருந்து வெளியேற்றணுங்கிற முடிவில் இவங்க இருக்கிறாங்க. இதை ஒருபோதும் நாம் நாங்கள் அனுமதிக்க மாட்டோம். பெருமாளுடைய சொத்து பெருமாளுக்கே சொந்தமானது, அது எங்களுடைய மக்களுக்கே சொந்தமானது. அதில் இந்த அரசு மீண்டும் மீண்டும் தலையிடும் என்று சொன்னால் இது ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் நாங்கள் கம்ப்ளீட்டாக அந்த பகுதியில் நாங்களே சட்டமன்றத்தை உட்பட்ட அனைத்து பகுதியிலும் தேர்தலை புறக்கணிக்க நாங்கள் முயற்சி செய்வோம். எந்த காலத்தில் எங்களோட உயிரை தியாகம் செய்யுமே தவிர இந்த இடத்த நாங்கள் எடுக்க ஒருபோதும் அனுமதிக்க அனுமதிக்க மாட்டோம். நன்றி, வணக்கம்.
பிரசாதம் பண்றதுல இருந்து அந்த ஊர் மக்களுக்கு என்னென்ன செய்யணுங்கிற பூரா செஞ்சுட்டு இருக்கிறாங்க. விவசாய இடம், அந்த விவசாய இடத்த கை வச்சாச்சுன்னா இவங்களை இந்த ஊரை விட்டு போக சொல்லிடலாம். இப்போ ஒரு அமைச்சர் இருக்காரு, இது அப்பாவு சார் இருக்காங்க. அவங்க என்ன நினைக்கிறாங்கன்னா, இந்த இடத்த நம்ம எடுத்துட்டோம்னா நம்ம பேர் வாங்கிடலாம் அப்படின்னு அவர் நினைக்காரு. அது தப்பு, ஒரு போலும் தப்பு. அது இப்போ என்னன்னா, இந்த இடத்துக்கு அடுத்தால ரெண்டாயிரம் ரெண்டாயிரத்தி நூறு ஏக்கர் இருக்கு. அந்த ரெண்டாயிரத்தி நூறு ஏக்கர் எடுக்கிறதுக்கு என்ன செய்யுது? அரசு புறம்பு கிடந்தானே, அதை எடுக்கலாம்ல. இப்போ இந்த விவசாய இடத்துல எடுத்தா தான் இந்த இது வருமா, இந்த கம்பெனி வருமா? இது தப்பான விஷயம். இந்த தப்பான விஷயத்தை வந்து ஊர் பொதுமக்களோட இன்னைக்கு சேர்ந்து நாங்கள் ஒரு நூறு பேர் இங்கே கலெக்டரை பார்க்க வந்திருக்கோம். கலெக்டரை பார்க்க வந்ததுலேருந்து காலையிலேருந்து போலீஸ் டிபார்ட்மெண்ட் எங்களை என்ன சொல்றாங்க, ஒரு மூணு பேர் வாங்க, ஆறு பேர் வாங்கன்னு சொல்லி இப்படியே கூப்பிட்டுட்டு இருக்கிறாங்க. சரின்னு சொல்லி தனித்தனி மனுவா ஆறு ஊருக்காரங்க தனித்தனி மனுவா எழுதியிருக்கிறாங்க. அந்த மனுவை பூரா நாங்கள் எடுத்து உள்ள உள்ள கொண்டு போறோம். உள்ள கொண்டு போகும்போது கூட யாரையும் உள்ள விட மாட்டேங்கிறாங்க. எதுக்காக உள்ள விட மாட்டேங்க? பொதுமக்களுக்கு சந்திக்கிறதுக்கு தானே கலெக்டர். எங்களுக்கு வேலைக்காரர் தரவனு, எங்களுக்கு இல்லாதது அந்த கலெக்டர் ஆஃபீஸ் எதுக்கு சொல்லுங்க? அப்படி இருக்கும் போது ஆறு பேரை கூட்டு போறேன்னு சொல்லிட்டு மூணு பேரை உள்ள கூட்டு போறேன்னு சொல்லிட்டு நான் தலைமையில போயிருக்கிறேன், என்ன உள்ள விடல. அப்போ இந்த பொதுமக்கள் என்ன நம்பி வராங்க? அப்போ எங்களை நம்பி வரும்போது அவங்களை யாருக்கு பாதுகாப்பு கொடுப்பா? இப்போ உள்ள கூட்டு போயிட்டு என்ன நடந்துச்சு? மனுவை வாங்கினாங்க, நாங்க பார்த்து கொடுத்தோம், போயிட்டு வாங்க, முடிஞ்சு போச்சு. அப்போ ஆ முடிஞ்சாச்சு. இதுல அப்போ என்ன இதுல இருக்கு? விவசாய இடங்களுக்கு வந்து எடுக்கிறதுக்கு யாரு இருக்கு? இன்னைக்கு பாருங்க, ஒரு ஒரு இடத்துல ஒரு விவசாயி போராடுறான், அடுத்த இடத்துல வணிகத்துறையில இருந்து போராடுதான். ரெண்டு பேரும் போராடி போராடி என்ன நடக்கு தெரியுமா? முந்நூறு ரூபாய் இருந்த ஒரு அரிசி பை இன்னைக்கு ஆயிரத்தி நானூத்தி ஐம்பது ரூபா. யாரு பொதுமக்கள் தானே சாவுறான். நீங்க நல்லா இன்னைக்கு ஏசியில உட்காந்துக்கிட்டு சொகுசா கொடுத்து மனு வாங்கிட்டு அப்படி போட்டு போயிடுறீங்க. இந்த பொதுமக்கள் இவ்வளவு தூரம் வந்திருக்கமே, எவ்வளவு குடும்பத்தை சீரழிச்சு வச்சு துட்ட செலவழிச்சு வாரங்க. எங்களை பார்க்காத உங்களுக்கு என்ன கலெக்டருக்கு ஒண்ணு என்ன இது சொல்லுங்க? அப்படி பாக்குறது உங்களுக்கு என்னதான் பிரச்சனைங்க உங்களுக்கு? இதனால தானே ஒவ்வொருத்தர் மண்ணெண்ணெய் ஊத்தி உங்களுக்கு சாகுறான்.
இது நீ நேரில் பேசி வச்சுன்னா அஞ்சு நிமிஷத்துல ஆகும், முடிஞ்சிருமே. இவ்வளவு பேர் இருந்திருக்கோம், இன்னும் வர ஒருத்தர்கிட்ட கூட என்கிட்ட பேசல. ஆ, மூணு பேரும் உள்ள விட்டாங்க, ஆ வாங்கியாச்சு போங்க. இதுதான் மரியாதையா? அப்போ இந்த விவசாய இடத்துக்கு என்னதுக்கு அமெரிக்காக்காரன் துட்டு வாங்கி நீ நடத்துறீங்களா? என்ன நடக்குதுங்க? அதனால இதை கண்டிச்சு நாங்க ஊர் ப- மக்களோட பொதுவா இருந்து இன்னைக்கு ஊரை மறைச்சி கண்டிப்பா போராட்டம், பெரிய போராட்டம் நடத்துவேன். ரைட்.
ரைட்.